வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் தீபாவளி ஸ்பெஷலாக ஜூஸியான badhusha எப்படி வீட்டிலேயே சுலபமான முறையில் செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி முறையில் நீங்கள் செய்யும்போது ரொம்ப நல்லா உள்ள ஜூஸியாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு வாரம் பக்கம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஜூஸியான badhusha செய்யறதுக்குங்க மாவு பிசையறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு கப் மைதா மாவு, நீங்கள் எல்லாமே கப் கணக்கில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். இது கூடவே கால் கப் அளவுக்கு நெய் எடுத்துருக்குங்க, இதை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க, ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. இது கூடவே கால் டீஸ்பூன் சமையல் சோடா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். இதெல்லாமே நல்லா ஒன்று சேர கலந்துட்டு கடைசியாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரெண்டு கப் மைதா மாவுக்குங்க கால் கப் நெய் சேர்த்துக்கிட்டால் போதும், ரொம்ப அதிகமாக நெய் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இந்த மாவு கூட எல்லாமே ஒன்று சேர நெய் கலக்கணும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்த பிறகுங்க மாவு இப்படி இறுக்கி பிடிக்கும்போது இப்படி பிடிக்க வரணும், உதுத்து விடும்போது இந்த மாதிரி உதுத்து வரணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே ஒட்டுக்கா நல்லா கலந்துருக்குன்னு அர்த்தம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். எடுத்துடனே நிறைய தண்ணி சேர்த்துக்க கூடாதுங்க. இப்போ மாவு ஒன்று சேர பிசைஞ்சு உருட்டி வச்சாச்சுங்க. இது வந்து ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஊறுனா நம்மளுக்கு சாஃப்டான badhusha கிடைக்கும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான சர்க்கரை பாகு செய்துக்கலாம். ரெண்டு கப் மைதா மாவு எடுத்துருக்கனாலைங்க ரெண்டு கப் சர்க்கரை, இதே மாதிரி ரெண்டு கப் தண்ணி விட்டுக்கணுங்க. நல்லா கொதிச்சு கையில் கொஞ்சம் பிசு பிசுன்னு வரும்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் செய்துக்கலாம். இது கம்பி பதம் இதெல்லாம் தேவையில்லைங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வருதுங்க. இது கூட ஒரு அஞ்சாறு ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ ஆறு ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சுங்க. ஒத்த கம்பி பதத்துக்கு முன்னாடி அரை கம்பி பதம் சொல்லாங்க, இல்லாட்டி பிசு பிசுப்பு தன்மையில் இருக்கும் உங்களுக்கு. நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குது பாகு, அதே மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். இப்போ நாற்பது நிமிஷம் பக்கம் ஊறி இருக்குங்க. நம்மளுக்கு நல்லா ஊறி பாருங்கள், இந்த மாதிரி லேயர் லேயராக வந்திருக்குள்ள மாவு. இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு badhusha நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. லைட்டாக சின்ன சின்னதாக உங்களுக்கு தேவையான சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான சைஸ்க்கு எல்லாமே பிச்சு போட்டாச்சுங்க. இப்போ உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு எடுத்து நல்லா உருட்டிக்கணும். உருட்டின பிறகு இந்த மாதிரி நீங்கள் இந்த பெருவிரலை லேசாக இந்த மாதிரி அழுத்திக்கிட்டால் போதும். சுற்றிலும் லேசாக விரிசல் இருந்தால் உங்களுக்கு உள்ளே நல்லா அந்த சர்க்கரை பாகு இறங்கி ஜூஸியாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கையில் கொஞ்சம் நெய் தடவிக்கலாங்க. இது நெய்யெல்லாம் ஊற்றி நல்லா மாவு பிசைஞ்சிருக்கனாலேங்க உங்களுக்கு கையில் பிசு பிசுன்னு ஒட்டாது. அதனால் சும்மா நெய் தடவாமையே நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சுங்க, சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஓரளவு காஞ்சிருக்குங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு குலோப் ஜாமுனுக்கு எப்படி சுட்டு எடுப்போமோ அதே மாதிரி சுட்டு எடுக்கணும். இப்போ போட்டுக்கலாம்.
அப்போ தான் உள்ளெல்லாம் மாவு வெந்து வரும். நம்ம பாதுஷாவை எண்ணெயில் போட்ட உடனே கரண்டியால் கலந்து விடக்கூடாதுங்க. வெந்து அது மேலே எலும்பி வந்த பிறகு கொஞ்சம் லேசாக செவந்து வந்த பிறகு திருப்பி போட்டுக்கணும். இப்போ பின்னாடி திருப்பி போட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா செவந்து வரணும். லோ ஃப்ளேம் தாங்க வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். நம்ம எண்ணெய் வடிச்சிட்டு சர்க்கரை பாகு கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகு காய்ச்சி வச்சு பத்து பதினஞ்சு நிமிஷம் பக்கம் ஆச்சுங்க. இது சூடாக போட்டுக்கலாம். ஒன்று வந்து சூடாக இருக்கணும், ஒன்று கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கணும். நல்லா எண்ணெய் ஓரளவு காஞ்ச உடனே லோ ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுக்கணுங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்து வரும். அடுத்து சுட்டு எடுக்கிற வரைக்கும் நல்லா சர்க்கரை பாகுலாம் மூழ்கி இருக்கட்டுங்க. கொஞ்ச நேரம் ஊறி இருக்கட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சுங்க. இதை எடுத்து வச்சுக்கலாம் தனியாக தட்டில். மேலே கொஞ்சமாக சர்க்கரை பாகை ஊற்றி விட்டுக்கலாங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஜூசினஸ் இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சமாக அலங்கரிக்க பாதாம் வந்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். இது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க, இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் தீபாவளி ஸ்பெஷலாக ஜூஸியான பாதுஷா செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.